வணக்கம். M G P, pandit M G P. உங்க ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, என்ன திசை நடந்தாலும் சரி, என்ன புத்தி நடந்தாலும் சரி, என்ன அந்திரம் நடந்தாலும் சரி, ஜெயிப்பதற்கு அநேக வழிகள் உண்டு, சூட்சுமங்கள் உண்டு. பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே வேதத்தை வகுத்த மகர்ஷிகளும் ஜோதிடம் வகுத்த மகர்ஷிகளும் அதற்கான வழிமுறைகளையும் வகுத்து வைத்துள்ளனர். சரியான வழிபாட்டினை மேற்கொள்வதன் மூலம், மிக எளிமையான பரிகாரங்களை மேற்கொள்வதன் மூலமாகவும், மிக எளிமையான மந்திரங்களை படிப்பதன் மூலமாகவும், எந்த திசை எந்த புத்தி எந்தரம் நடக்கிறதோ அதை சரி பண்ணி வசியம் செய்வதற்கு எந்த தெய்வஸ்தலத்திற்கு சென்றால் சரியாகும் என்ற சூட்சுமங்கள் எல்லாம் உண்டு. அப்படிலாம் இல்லைன்னா நமது முன்னோர்கள் இவ்வளவு கோயில்களை கட்டி வச்சிருக்க மாட்டாங்க, இவ்வளவு மந்திர சாஸ்திரங்களை சொல்லி வைத்திருக்க மாட்டார்கள். எனவே மிக எளிமையான வழியில், மிக எளிமையான முறையில் உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் சரி, என்ன புத்தி நடந்தாலும் சரி, என்ன அந்தரம் நடந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தின் அருளுடன் சில முறையான வழிகளை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கை, வியாபாரம், வணிகம், உத்தியோகம், தொழில் அனைத்திலும் நீங்கள் நினைத்த உயரத்தை அடையலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் கொல்லிமலையிலே நூத்தி எழுபத்தி ஓரு வகுப்புகள் நடத்தி வெற்றி நிச்சயம் இது சத்தியம் எந்திர மந்திர தந்திர யோ சித்தயோக பயிற்சி வகுப்புகள் என்று நடத்தி இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் தெளிவாக கவனித்துக் கொண்டே வருகிறேன். தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஜெயித்து விட்டார்கள். சரியாக கடைபிடிக்காதவர்கள் மட்டுமே இங்கு ஜெயிக்கவில்லை என்பதையும் நான் அறிகிறேன். ஆக அவர்களுக்கு அவர்களது விதி ஒத்துழைக்கவில்லை. எனவே நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமங்களை உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் குலதெய்வதை அனுமதியுடன் என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். Pandit M G P.